இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து மது வந்து ஸ்டாலின் ஒழிக்க மாட்டாராம், நேரா மோடி வந்து கடை கடை போட்டு போடுவாராம். எல்லாம் கேட்டு போனா அண்ணே ஏன்னு உங்களுக்கு ரொம்ப காமெடியா போயிட்டீங்கண்ணே. அப்புறம் நீங்க ஒரு அல்லக்கை கூட்டு வந்தீங்களா RS Bharathi, அவர் என்ன பேச தெரியுங்களா? திருமாவளவன் மீது நம்பிக்கை இருக்கான். அப்ப திருமாவளவன் கிட்ட சாவியை கொடுத்து போட்டுவாங்களாம் போயிட்டு. அப்ப ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அந்த அந்த குடும்பம் வந்து மூடாதான். தமிழ்நாட்டு மக்களை பைத்தியக்காரன் நினைச்சு விளையாடாதீங்கன்னு. வெட்டி பந்தா வேடிக்கை நாடகம். இப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட ஒரு மாநாட்டை நான் பார்த்ததும் கிடையாது. திமுகவுக்கு அண்ணன் நான் ஒரு செய்தி சொல்றேன், இது சொல்லக்கூடாது, சொல்லாம இதை சொல்லிவிட்டேன், வந்துச்சுல வாய்க்கு வந்துச்சு. திமுகவுக்கே நம்ம எம்எல்ஏ நம்ம கூட்டணி ஆட்கள் அண்ணன் அனுப்பிச்சு விட்டாரு, அங்க போய் இருப்பா எம்எல்ஏ. இந்த உலகத்திலேயே ஒரு திருட்டு பயலுக்கு, அயோக்கிய பயலுக்கு, என்ன ஒரு சாரா கடை வித்து பணம் பார்த்த பயலுக்கு அதே துறையை ஒரு அரசு வழங்குதுன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட பைத்தியக்கார அரசு? தவெக தலைவர் என்ன விஜயனுடைய ஆலோசனையின் பேரில் சாலையோரமாக கிடந்த குப்பைகளை அகற்றி சாலையோரமாக போடுகிறார். அவங்க படத்தில் நடிக்கிறவங்க, அவங்க படம் காட்டுறவங்க, அப்ப அவங்க படங்க ஓடுமா ஓட தெரியாது, வந்த படம் ஒன்றும் ஓடல, அரசியல் படம் ஓடுமா சந்தேகமா இருக்கு. ஆகவேதான் சாலை ஓரமாக இருந்த குப்பைகளை அகற்றி சாலை ஓரமாக போடுகிறார். அவனை போட என் சொன்னப்ப அந்த ஆளு குஷியானது பிஷியானதுன்னு அந்த ஆளை வச்சுட்டு அந்த ஆளு சாலை ஓர குப்பையா அள்ளி சாலை ஓரமாக உன் வீட்டு வண்டி போட என்ன சொல்ல வர? நீ மூடுவியா? இதில் ஒன்று இருக்கா? எழுத்து பேசுவியா? சாயந்தரம் பேசுவியா? அதில் ஒன்று இருக்கா? இல்ல இல்ல பொத்திட்டு போனேன். இப்போ நம்ம நிறைய விஷயம் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா கடந்து போகிற விஷயமே இல்லை. எல்லாமே என்ன சொல்றது, சுயநலம் தலைக்கேறி சில அரசியல்வாதிகள் மக்களிடம் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய எழுச்சி தலைவராக காட்டிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய உண்மையான முகமெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லணும். எப்படி அவமானப்பட்டிருக்கு, மக்களிடத்துல வந்து அவங்க முகத்தில் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லணும். முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லணும். இப்போ நாம் வந்து எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மது போதை ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று இரவு எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியாத சொல்லுவாங்களே, இந்த 7 கட்டையில் பாடுவாங்க, 8 கட்டையில் பாடுவான்னு சொன்னாங்களே, அண்ணன் 10 கட்டையில் பாடினாங்க. அவ்வளோ பெரிய ஒரு உச்ச ஸ்தாயில ஓ ஊ அது செஞ்சிட்டோம், இது செய்யணும், இதெல்லாம் நிறையா இதெல்லாம் ரொம்ப கேட்டாச்சுண்ணே. என்னண்ணே நாங்கள் உங்களை வேற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. அது ரொம்ப மனசுக்கு கவலை அளிக்குது. நாம் என்ன இதில் சொல்ல வர ஒரு முக்கியமான ஒரு கருத்துன்னு சொன்னாக்க, மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து ரொம்ப ஏற்கத்தக்கது, நல்ல ஒரு விஷயம். அது அண்ணன் செஞ்சா மிகப்பெரிய ராயல் சல்யூட் அண்ணனுக்கு. இப்போ நேற்று அண்ணன் முடிச்சுட்டாங்க, இன்னிலிருந்து மதுலாம் ஒழிஞ்சு போச்சுனாக்க அவரு தான் மிகப்பெரிய ஒரு எழுச்சி தமிழர். ஆனா அவர் நடத்திய விதம் தான் வந்து கேவலப்பட்டு, எப்படி சொல்லுவாங்களே, இந்த சூடு சொரணை எல்லாம் போட்டு இந்த ஒரு ரூபா கஞ்சி குடிக்கிறதுக்கு இந்த சூடு சொரணெல்லாம் வித்து தான்ப்பா குடிக்கணும். நாம அடிச்ச ஒவ்வொரு அடியும் இந்த வருவாங்க சினிமாவில் வருது பார்த்தீங்களா, ஐயோ என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துப்பான்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி தான் இருந்துச்சு நேற்று. மக்கள் முகம் சுளிச்சது. ஏங்க நீ என்ன பேசுறீங்க? நீங்க மேடையில உங்க மேடையிட்ட என்ன பேசுறீங்களா? என்ன பேசுனீங்க? தேசிய கொள்கை, அதாவது இந்தியா முழுக்க இவர் வந்து இதை செய்யறாங்களா, அதையும் தாண்டி என்ன பண்றாங்களா, இதை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து மது வந்து ஐயா மு க ஸ்டாலின் ஒழிக்க மாட்டாராம், நேரா மோடி வந்து கடை கடை போட்டு போடுவாராம். இதெல்லாம் ஏப்பா நீ என்ன சொன்ன, நான் அவ்வளவு பைத்தியம் நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன வேணும் சொல்லுவ. அப்ப நாங்க எல்லாம் கேட்டு போனோம். ஆனா ஏன்னு உங்களுக்கு ரொம்ப காமெடியா போயிட்டீங்கண்ணே. உங்களை மிகப்பெரிய புரட்சியாளனா போராளியா எங்க அண்ணனா பார்த்தோம். ஆனா இப்ப எப்படி காமெடியா பார்க்க வேண்டியிருக்கேன், அண்ணா கொஞ்சம் மாத்திக்கணுங்கண்ணே. நேற்று நீங்க பேசின பேச்சு நள்ளிரவு 1 மணிக்கு உட்காந்து கேட்டேன் நானு. என்ன நீங்க தொடங்குனீங்க, எப்ப முடிச்சீங்க, எல்லாம் பேசணும்னு. அப்புறம் நீங்க ஒரு அல்லக்கை கூட்டு வந்தீங்களா RS Bharathi, அவர் என்ன பேச தெரியுங்களா? ஐயோ அதெல்லாம் சொன்ன ரொம்ப கேவலம். எங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இல்லையா? அட நீ வந்தது வந்துட்டப்பா, அந்த ஆளு கூப்பிட்டாரு, நீ வந்த அந்த மது கொள்கையை நாங்க ஒரு படிப்படியா மூடுறோம், இல்ல ஐயா ஸ்டாலின் சொல்லி நாங்க ஏதாவது சொல்லி தொலைச்சிட்டு போவோம் தானே. அவரு என்ன சொன்னா பார்த்தீங்களா, திருமாவளவன் மீது நம்பிக்கை இருக்கான். அப்ப திருமாவளவன் கிட்ட சாவியை கொடுத்து பூட்டுவாங்களாம் போயிட்டு. அப்ப ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அந்த குடும்பம் வந்து மூடாதான். எப்பா சாராய கடை நடத்துறவங்க அவங்க, நீ மாநாடு போடுறது நீ கள்ளக்குறிச்சியில உளுந்தூர்பேட்டையில, என்ன நீ யாரை கூப்பிட்டுருக்கணும்? உண்மை யாரை கூப்பிட்டுருக்கணும்? இந்த மதுவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்களதான் நீ அழைச்சி நீ ஒரு விஷயம் பண்றணும். நீ வந்து எவன் சாராயம் காய்ச்சி விற்கிறானா அவனை குறிச்சு பேசுறப்பா. இப்ப தெரிஞ்சு போலி அவன் வரல.
சீமானை மட்டும் கூப்பிடல, சீமானை மட்டும் கூப்பிடல, 8% வாக்கு வச்சிருக்காரு அவர்.
ஏங்க உண்மையான தலைவருங்க அவரு, போலி தலைவர் கிடையாது. அதாவது சில சொற்ப கோடிகளுக்கு கூட இருக்கிற தம்பிகளை அடவு வைக்கிற தலைவர் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான். அதை புரிஞ்சுக்கணும். என்ன அண்ணன் சீமானுக்கும் மற்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இல்லை தம்பி, நிறைய வித்தியாசம் இருக்கு. கூட இருந்து நம்பி தமிழ் தேசிய களத்தில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா உழைக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் எங்க அண்ணன் அடவு வைக்க மாட்டார். நீங்க அடவு வச்சிட்டீங்களே, அடவு வச்சு என்ன பண்ணீங்க? அது மகளிர் ஏங்க கேவலமே கேவலம், இதாங்க பெரிய கேவலம். உண்மைதானே சொல்றான். இல்லாத ஒன்றை நம்ம திருச்சி சொல்ல தம்பி, இல்லாத ஒரு விஷயம் பேசல. மது ஒழிப்பு மாநாடு யாருக்கு போட்ட, எதுக்கு போட்ட? திமுக எதிராக போட்ட. என்ன பண்றீங்கன்னா ஐயா ஸ்டாலின் உங்க கூட்டம் தான் இருக்கிறாங்க, ஒட்டிட்டு இருக்கிறாங்களா, நேரா போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களே இந்த மது ஒழிப்பு நான் மாடு போடுறேன், நீ இந்த கடையெல்லாம் கொஞ்சம் மூடுங்க, மொத்தம் மூட முடியா பாதியாவது மூடி தொலைச்சு விடுங்க சொல்லணுமா இல்லையா? யாரை கூப்பிட்டுருக்க? TK Elangovan, RS Bharathi. அவங்க என்ன பேசுறாங்க? இல்ல திருமாவளவன் சொன்னா சரியா இருக்கும். ஏன் அது எங்களுக்கு தெரியாதா? அவர் சொன்னா கேட்பாரா? இந்த மது ஒழிப்பு மாட்டுக்கு அவர் ஃபர்ஸ்ட் பேசியது எப்படி? அப்புறம் ஆதவாஜின்னு ஒரு கேள்வி வச்சாரு, முன் வச்சாரு. ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு வேணும் கேட்டாரு. அதுக்கு எழுந்த பிரச்சனை எப்படி இருந்துச்சு? அப்புறம் எப்படி அண்ணன் ஒடுங்கி அப்படியே ஒடுங்கி போயிட்டாரு.
ஏன்னா என்ன ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா இந்த மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் எங்க அண்ணன் திருமாவளவன் தன் கட்சி அந்த எம்பி பதவியும் காப்பாற்றிக்கிறதுக்கு தன் கட்சி பதவியில் அடகு வச்சு இப்படி ஒடுக்குவது தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. இதை விட வார்த்தை இல்லை. அப்படி இல்லை, மது ஒழிப்பு மாநாட்டில் குடிச்சிட்டு தான் வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். குடிச்சிட்டு ஆடணுனையும் பார்த்தோம், எல்லா வேலையும் அரை போதான், அதில் மாட்டுக்கத்தெல்லாம் இல்லை. அண்ணன் அப்படியே மது ஒழிப்பு அப்படியே ஒழிச்சிருவாரா? ஒழிக்க முடியுமா?
மது ஒழிப்பு மாநாடு கூட்டிட்டு வருது.
அப்படித்தான் வருவாங்க. ஏன் குடிகாரனை போய் இன்னைக்கு திருந்திருப்பான்னு சொன்னா இது எப்படி இருக்கு? அவன்லாம் ஒரு பக்கம் திருந்த மாட்டான். என்ன பண்ணணும்? முறையா நீ கடையை பூரா மூடு. இப்போ அது உதாரணம் சொல்றேன். இப்போ இந்த கொரோனா காலத்துல வந்துச்சு, சாரமே கிடையாது. எத்தனை பேர் செத்தான்? எவ்வளவு குடிச்சான்? ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருந்தான், அவன் சுத்தமாக இருந்தான். என்ன தேவையில்லாம இவர் மது ஒழிப்பு மாடு போட்டுங்க. அது அவருக்கு சொன்ன தான் தப்பு. மோடிட்ட போய் சொல்றாருங்க, என்ன மத்திய அரசுக்கு ஒரு முடிவெடுக்க, நீ என்னையா முடிவெடுக்கிறது? நீ இங்க சொல்லியா வந்து கோபாலபுரம் போய் கொத்தனை மட்டும் சொல்லு, அந்த ஆளு சொல்லுவான், அந்த ஆளு சொல்லுவான், ஐயா நான் படிப்படியா குறைக்கிறேன், இல்ல குறைக்க மாட்டேன், டேய் நீ இஷ்டம் தான் கூட இரு, இல்ல வெளியே போனா அந்த ஆளு சொல்லுவான். அதை விட்டு மோடிக்கு போய் முட்டு கொடுக்குற நீ போயிட்டு தேவையில்லாத பேச்சுது. அண்ணே செஞ்சா ஒழுங்கா செய்யுங்கண்ணே. ஆனா ஒண்ணுண்ணே நான் கடைசியா சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களை பைத்தியக்காரன் நினைச்சு விளையாடாதீங்கண்ணே. என்ன அங்க எத்தனையோ பேரை பார்த்தாளுங்க தமிழ்நாட்டு ஆளுங்க. என்ன நீங்க இருக்கிறவங்க பூரா பைத்தியம் நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க பேச்சை முழுசா பார்த்தேன், என்ன ரொம்ப கேவலம். எங்க அண்ணனா போயிட்டீங்களே. வேற எந்த அந்த நிக்கிறாங்க பார்த்து பிஜேபி கார பயலுங்க, இந்த மாதிரி லூசு பயலுக்கு பண்ணா எனக்கு கோவம் வர போதில்ல. கூட பிறந்தவன் பண்றீங்களே, இது கேவலமா இல்லையானே? மத்த கட்சியாரும் இப்ப பண்ணிட்டோம்னு என் மொழிக்கு இனத்துக்கு அடையாளம் பண்ணிட்டு போட்டோம், நான் கவலை இல்லை. நீ எங்களை அப்புறம் யாரை ஏமாத்த வர? தமிழ்நாட்டு உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களை ஏமாத்துறியா இல்லையா? நீ என்ன சொல்ல வர? நீ மூடுவியா? தில் ஒன்று இருக்கா? எழுத்து பேசுவியா? சாயந்தரம் பேசுவியா? தில் ஒன்று இருக்கா? இல்ல இல்ல பொத்திட்டு போனேன். ஏன் தேவையில்லாம உங்களை காப்பாத்திக்கிறதுக்கும் உங்க கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கும் எதுக்கு நாடகம் இது? வெட்டி பந்தா வேடிக்கை நாடகம். இப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட ஒரு மாநாட்டை நான் பார்த்ததும் கிடையாது. இனிமே நடத்தாதீங்கண்ணே, தயவு செஞ்சு நடத்தாதீங்க. வேற ஏதாவது பண்ணுங்க, புதுசா புதுசா பண்ணி விடுங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணாதீங்கண்ணே, ரொம்ப கேவலம்ண்ணே. தம்பி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான், நாம் தமிழ் கட்சியில தொடர்ச்சியாக பயணிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், 12 ஆண்டு காலம். இப்போ நான் நேற்று வரைக்கும் இந்த மாவட்ட தலைவர், நேற்று நான் அங்கீகாரம் பண்ணுறேன் மாவட்ட செயலாளர். நான் அதிகாரப்பூர்வமாக உங்கள் சேனல் நீங்கள் போடலாம். இப்போ நான் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சொல்லணும்ட்டா இப்போ எனக்கு ஒரு இழுக்கு வருது. என்ன இழுக்கு? இப்போ காட்டுறாங்க இந்த அந்த அந்த லூசு அவன் என்ன கட்சிக்காரன், புதுசு புதுசாக இருக்கான், பிஜேபிக்காரனா. இப்போ அவன் ஒருத்தன் சொல்கிறான், ஐயா அவன் நல்லாரு கருநாகராஜனா, அவர் சொல்றாரு, ஏன் தம்பி தேவையில்லாம அந்த வயசான காலத்துல ஐயா அடிச்சுக்கிட்டு கத்தி கத்தி சாவரியா, வந்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் பணம் தரேன், ஒரு கார் தரேன், அதை வச்சுட்டு நல்லா வாழாம தேவையில்லாம ஜீமா ஜீமா ஜீமான்னு என்ன தம்பி அவர் கொடுத்தாரு அப்படின்னு மண்டை கழுவுறான்.
ஏன் பாண்டி சொல்றா, ஏன் அரிசி வாங்க காசு இல்லை, பருப்பு வாங்க காசு இல்லை, நீ ஏன்டா அங்க முட்டு விடுற, வெள்ளை சட்டை 300 சட்டை போட்டு முட்டு விடுற போடா. என் பொண்ணு திட்டுறான், என் மகன் திட்டுறான், அட போய் அவங்ககிட்ட போய் ரெண்டு கேஸ் என் மேல இருக்கு, அது வாபஸ் வாங்குறாங்க, சும்மா அங்கேயே முட்டு விடுன்னு சொல்லி என் மகன் திட்டுறான். நான் என்ன பண்ணுவேன்? ஒரு வறுமையில வாழ்ற புள்ள யதார்த்தம் சொல்றேன் தம்பி, ஏன் போறான்னு கேட்டீங்க, இதுதான் உண்மை. நல்லா தெளிவா போடுங்க. இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிற ஒரு நாம் தமிழர் என்ன பண்ணுவான்? கடந்து போவான். தமிழ் தேசியம் ஏத்ததுதான். அண்ணன் சீமானை மனதில் வைத்துக் கொண்டிருக்கோம். இப்போதைக்கு களம் சரியில்லை, நாங்க வாழணும், என் குடும்பம் வாழணும், என்ன பையனை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், நான் வேலைக்கு போறேன். அந்த பக்கம் 10 லட்சம், ஒரு காரு, ஒரு 3வது மாடியில் ஒரு டம்மி ஆபீஸு கொடுத்துட்டாங்க. அப்ப சொல்லுவேன், அண்ணன் சீமா கூட 10 வருஷம் தப்பா சோத்துக்கு வழி இல்லை, அது இல்லை சொல்லத்தானே செய்வேன். அதெல்லாம் போயிட்டு எடுத்து கேள்வி கூட தம்பி இருப்பாங்க, தமிழ் தேசத்தோட நிற்பாங்க. அண்ணன் சீமானை விட்டு ஒருத்தர் போறாருன்னா அடுத்த கட்சி அவருக்கு வேலை பேசி அக்ரிமெண்ட் போடுறதுன்னு அர்த்தம். அந்த கட்சியில அக்ரிமெண்ட் போட்டா மட்டும்தான் போக முடியும். இல்ல சும்மா போறா, இல்ல இந்த இத்து போற பிஜேபி காரன் கூப்பிடுற மாதிரி மத்தவங்க கூட போயிடுவாங்க. இங்க தாக்கு பிடிக்க முடியல. அண்ணன் சீமானை குறை சொல்லி போனா அவருக்கு ரேட்டு ஜாஸ்தி. அண்ணன் செந்தமிழன் சீமானை குறை சொல்லிட்டு போனா அவருக்கு அங்க அமௌண்ட் ஜாஸ்தி. அது சொல்ல போனா கம்மி, லட்சங்கள்ல அதிகமா வரும். என்ன அது போல வேற வழியெல்லாம் போற பிள்ளைகளை நம்ம வந்து கடந்து தான் போகணும். அவங்களையும் யோசிச்சு போகணும் தம்பி. அவங்களுக்கு சொன்னா வாழ்த்து சொல்லணும். சரி நீ சரியா வாங்க, 26ல அங்கிருந்து தெளிவாகிட்டு உள்ள வந்துருங்க, வந்துருவாங்க.
மறுபடியும் வர்றது ஓகே தான்.
பின்ன எதுக்கு போறான்? திமுகவுக்கு அண்ணன் நான் ஒரு செய்தி சொல்றேன், இது சொல்லக்கூடாது, சொல்லாம இதை சொல்லிவிட்டேன், வந்துச்சுல வாய்க்கு வந்துச்சு. திமுகவுக்கே நம்ம எம்எல்ஏ நம்ம கூட்டணி ஆட்கள் அண்ணன் அனுப்பிச்சு விட்டாரு, அங்க போய் இருப்பா எம்எல்ஏ சோன் சோனு இரு, எம்எல்ஏ பதவி வாங்கிக்க, கட்டாம 26ல போடுறான், ஜாயின் பண்ணிக்க, வச்சு செய்வோன்னு சொன்னதால சொன்னு போனார்ல, ஜெயிச்சார்ல, இருக்கார்ல, அவ்வளவு தெரியாம இருக்கணுமா? அதுபோல சீமான் பேரை சொன்னா அவருக்கு கொஞ்சம் காசு அதிகம், சீமான் பேரை கொஞ்சம் தவறா சொன்னா இன்னும் அதிகம். அதை சொல்லிட்டு போறாங்க. தம்பிங்க நல்லா வாழ்த்தோம், 26ல தம்பி வந்துருவாங்க, சேர்ந்து கிளம்பாடுவோம். அப்புறம் இந்த என்ன சொன்னீங்க, செந்தில் பாலாஜி, மன்னிக்கணும் ஒரு நிமிஷம். செந்தில் பாலாஜி வந்து 10 ரூபாய்க்கு பாட்டில் கார் சொந்தக்காரரு, அவர் சிறை பிடிச்சி போட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டிலே இல்ல ஒரு வரலாறுனா அண்ணனை ரொம்ப பெயில் போடாம அந்த கோர்ட் ரொம்ப இழுத்து அடிச்சு நம்ம பார்த்தோம். அவருக்கெல்லாம் உண்மையிலே பெயில் கீழ் கொடுத்துருக்கணும், ஏதாவது கொடுத்து எப்படியா போப்பான்னு சொல்லி விட்டுருக்கணும். பாவம் அவரையும் ஏன்னா சொன்னாங்கன்னா அது இதுதான் நீ கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அவர் அந்த மந்திரி பதவி இல்லாம இருந்தா நாங்க கொடுத்துருவோம், அந்த மந்திரி பதவி வச்சிருக்கிறதால தான் உங்களுக்கு பிணை இல்லைன்னு சொன்னாங்க. அதை பாத்தீங்களா? இப்போ என்ன சொன்னாங்க, இப்போ நான் மந்திரி பதவி விட்டு விலக்கிட்டேன்னு சொன்னாங்க. அப்ப மந்திரி பதவி விலக்கிட்டாப்பா, ஏ பாப்பா தம்பி வெளியே போய் சுத்தமா இருக்கணும், இந்த சாரம் விற்கிற வேலை, பாட்டில் விற்கிற வேலை, 10 ரூபாய்க்கு வேலை வச்சுடாது, ஒழுங்கா வீட்டில் சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்போ என்ன பண்றாரு, இங்க வந்த உடனே அட்டகால மாட்டார். அவருக்கு பெரிய வரவேற்பெல்லாம் பார்த்துருப்பீங்க தம்பி, வினித்தை நல்லா பார்த்துருப்பீங்க. பெரிய வரவேற்பு, பெரிய தாக்கி செம்மல் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஐயோ இந்த மாதிரி ஆள் வர ஆகா ஓகன்னு வெடி வெடிச்சு கொண்டு சரியாவே லூசு பயலுக, பைத்தியக்கார பயலுக, வேற வழி கிடையாது, எல்லாம் 200 ரூபீஸ் அப்படிதான் பண்ணுவான். அவன் பண்ணி தொலைச்சிட்டு போறான் கர்ம எடுத்தவன். ஆனா அதே இடத்த கொடுத்தாங்க பாருங்க. அப்ப இங்க என்ன இருக்கு, கேசு போட்டு உள்ள தள்ளு திமுக, அவன் தப்பானவன் சொன்னவன் திமுக. பெயிலுக்கு முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி செஞ்சது திமுகவுக்கு. பெயில் கொடுக்காம ஆப் படிச்சது நீதிமன்றங்கள். இப்ப கடைசியா பெயில் கொடுத்தது அமைச்சது திமுக அமைச்சிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அதையே இலாக்கா கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்திலேயே ஒரு திருட்டு பயலுக்கு, அயோக்கிய பயலுக்கு, என்ன ஒரு சாரா கடை வித்து பணம் பார்த்த பயலுக்கு அதே துறையை ஒரு அரசு வழங்குதுன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட பைத்தியக்கார அரசு? இந்த நீங்க மட்டும் தான் உலகத்தில் வாழ்றீங்க தம்பி. கோபால கோபுரம் குடும்பம் மட்டும் தான் இந்த உலகத்துல வாழுதா? மத்தவங்க யாரும் வாழலையா? நாட்டுல மக்களே கிடையாதா? என்ன பார்வை உங்களுக்கு பார்வை? நீங்க என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு? அது போலதான் சொல்றேன், அவனுங்க ஏதோ ஒரு திட்டமிட்டு இருக்கானுங்க. பணம் ஒன்றே பிரதானமா நினைக்கிறான். பணம் ஒன்றே இருக்கணும், அந்த பணத்தை வைத்து 26 ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லிட்டு நோக்கத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அது சரியா வராது. பிள்ளைகள்லாம் ரொம்ப அறிவார்த்தமா இருக்காரு. எங்க அண்ணன் போட்ட மாநாட்டுல எல்லாம் குடிக்க மாட்டாங்க நம்மளுக்கு. எங்க அண்ணன் ஒரு மாநாடு போட்டாங்கல்ல, அதுல இனிமேல் தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு ரத்தம், ஒரு சொட்டு சாராயம் கூட ஒரு ரூபாய் குடிக்க மாட்டான், எல்லாம் தெளிவா இருப்பான். அது 26ல வந்து அவங்க போடுற கணக்கு ரொம்ப தவறான கணக்கு. என்ன அது போல முதல் கேள்வி தம்பி ராஜ்குமார் கடவுள தம்பி உதயநிதி ஸ்டாலின், என்ன அது ராஜ்குமாருக்கு ஒரு பதில் நான் சொல்லிடுறேன். தம்பி அவரு ஃபர்ஸ்ட் விளையாட்டு அமைச்சர். தம்பி விளையாட்டு அமைச்சர் என்ன தம்பி பண்ணாரு? விளையாட்டா இருந்தாரு. இல்ல அது நம்ம தங்கச்சி பாப்பாவுக்கு பண்ண ஒரு விளையாட்டு. அது சித்து விளையாட்டு. அது பேரு சித்து, என்ன விளையாட்டு? சித்து விளையாட்டு. நம்ம தங்கச்சி பாப்பா நடிகை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விளையாட ஒரு சித்து விளையாட்டு. அது இந்த விளையாட்டுல சேர்க்காத, விளையாட்டு துறையில வராது. அது கார் ரேஸ் வந்து விளையாட்டு துறையில வராது. அது இப்ப நான் உனக்குன்னு வந்து ஒரு நிகழ்ச்சி பண்றேன், அது எப்படி பொது நிகழ்ச்சியா மாறும்? அப்புறம் நம்ம தங்கச்சி பாப்பாவுக்காக ஒரு விளையாட்டு பாடுறாரு, கிளுகிழப்பு விளையாட்டு ஆடுறாருன்னா அது அங்க ஒரு விளையாட்டு, அது அப்படி விட்டுருங்க. இந்த விளையாட்டு அமைச்சர்ல வராது அது. என்ன இப்ப நேற்று ஐயா சவுக்கு சங்கர் ஒரு பதிவு பண்ணாங்க, அது ரொம்ப காமெடியான பதிவு. இவர் விளையாட்டாவே தான் இருக்கிறாரு, திரும்பவும் கூடுதல் கூடுதலா பொறுப்பு விடுறாங்க. இந்த விளையாட்டாவே விட்டுற போறாங்க 26. எனக்கு கூட ரொம்ப ரொம்ப இதா இருக்குது. பத்தாவதுக்கு நான் வேற வந்துட்டேன், ஆப் மேல ஆப் படிப்பேன், நான் அடங்கி போக மாட்டேன். யாரு ரெண்டு பேரும் சிறைப்படுத்தினா தெரியுமா? ரெட் பிக்ஸ் ஜெரிக்ஸ், அவர் பெலிக்ஸ் ஜெரார்டு, இந்த பக்கம் தம்பி சவுக்கு சங்கர், ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. நள்ளிரவு 2 மணி நான் உட்காந்து பாத்துக்கிறேன். அந்த விளையாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான விளையாட்டு. தயவு செஞ்சு இந்த ஆளுகின்ற அரசு உங்களை அரசை நல்லா காப்பாத்திக்கணும்னாக்க, இப்ப நேத்தான் அந்த அந்த காணொலி வந்திருக்குது, ரெட் பிக்ஸ்ல வந்திருக்குது, ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, அதை பாருங்க. அதுவே உங்களுக்கு பதில் சொல்லுங்க தம்பி. ரொம்ப பிரமாதம் விளையாண்டுருக்காங்க, நீங்களும் முடிஞ்சா பாருங்க. அந்த மாதிரி வச்சு செய் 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 செஞ்சிருக்காங்க. என்ன அவங்களுக்கு பதிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவன்லாம் அவன் 6 மாசம் 3 மாசம் ஜெயிலுக்கு வந்திருக்கான். அவன்கிட்டலாம் ஓன் படம் ஓடாது, அவன் தெளிவா வந்திருக்கான். என்ன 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 சொல்ற சங்கரு, நீ நாங்க சுட்டு கொண்டுக்கணும்பா, அதான்ப்பா அவனுக்கு நல்லது. என்னை விட்டல, உன்னை விட்டுருவனா? என்ன சிறைப்படுத்தின, கஞ்சா வச்சிருக்கான, பொய் வழக்கா போட்டு என்ன கொலையா அறுத்த, இப்ப என்ன வெளியே நான் வந்துட்டேன். இது உண்மை, சத்தியம் ஒரு நாள் எது சத்தியம் வென்றே தீரும். நான் வந்துட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? உன்னை விட்டுருவேனா? நான் செய்வேன்ல, இந்த செய்யறேன் பாரு. நான் நேற்று ஆரம்பிச்சிட்டாரு. முடிஞ்சா அந்த காணொலியை பாருங்க தம்பி. நன்றி.
நான் கடைசி ஒரு இருக்கேன். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து.
வேலையை விட்டு வாங்க, தளபதிக்காக வேலையை விட்டு வாங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காரு.
இல்ல, குஷியானந்த் அண்ணன் நேத்து ஒரு விஷயம் பண்ணாங்க, சொல்றேன். இங்க பாருங்க, தாவாக்கா தலைவர் குஷியானந்த் அவர்கள் சாலையோர கடந்த குப்பைகளை எடுத்து சாலையோரமாக போடுகிறார். இதை பாத்தீங்களா? பாத்தி தம்பி, குஷியானந்த் அவர்கள் வந்து என்ன தம்பி, நாம் தமிழ் கட்சியில எங்க அண்ணன் ஒரு வாட்டி என்ன பண்ணாரு, இந்த வெள்ளம் வந்தப்ப குப்பையெல்லாம் அள்ளணும்டா, சகதியமா இருக்கு மக்கள்னா நாங்க 100 பேர் போயிட்டு இந்த இந்த ஏரியாவில் தான் அள்ளணும். அப்ப நாங்க குப்பையெல்லாம் அப்புறப்படுத்தி வண்டி வர வச்சு அதை அப்புறப்படுத்தி அள்ளி அங்கிருந்து அகற்றணும். இப்ப நேற்று ஒரு காணொலி பாக்குறேன், தவெக தலைவர் என்ன விஜயனுடைய ஆலோசனையின் பேரில் சாலையோரமாக கடந்த குப்பைகளை அகற்றி சாலையோரமாக போடுகிறார். அப்போ என்ன சொல்ல வராங்க? அப்ப படம் காட்ட வராங்க, அவங்க படத்துல நடிக்கிறவங்க, அவங்க படம் காட்டுறவங்க. அப்ப அவங்க படங்க ஓடுமா ஓடாதா தெரியாது, வந்த படம் ஒண்ணும் ஓடல, அரசியல் படம் ஓடுமா சந்தேகமா இருக்கு. ஆகவேதான் சாலை ஓரமாக இருந்த குப்பைகளை அகற்றி சாலை ஓரமாக போடுகிறார். குப்பையில குப்பை தொட்டில போடுறான் முட்டா பையில. அந்த அடிப்படை உனக்கு இல்லை உனக்கு. ஐயோ, நாங்களாம் கிராமத்தை சாணி ஆடுற பயில் கேட்போம். நாங்க காலையில் ஏச்சா பொம்பளை ஆளுக்கெல்லாம் ஆட்டு மாடு சாணி ஆள் கொண்டு கொள்ளைக்காட்டில் கொட்டுவோம். அப்புறம் பாத்ரூம் காட்டில் தான் போயிட்டு வருவோம். அப்புறம் டீ குடிப்பால குடிப்போம். அப்புறம் சோறு போட்டு கஞ்சி ஊற்றி மோர் கீரை குடிப்பால கடிச்சிட்டு வேற கொல்லைக்கு போயிடுவோம். இப்படி வாழ்ற வாழ்க்கை. இவர் சாலை ஓரமா குப்பையை அது எதால வச்சு அள்ளுறான்? இந்த இது போடுவாங்களே, காங்கிரீட் போடுவாங்களே, ஜவுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல, சவுளு சவுளு அதே. டேய், இந்த படம்லாம் இங்க ஓடுற ராஜா, போங்க இப்ப திமுக போய் கேளுங்க. அங்க ஒருத்தர் இருக்க, அவர் இந்திக்கார பையன், அவன் தான் மோடி ஜெயிக்க வச்சான், இங்க திமுக ஜெயிக்க வச்சான். அண்ணா அவனை கூட்டி ட்ரெயின் கடுங்கப்பா. அரசியலுக்கு ஒருத்தர் இல்ல ராஜா, இப்பே கவனமா வாங்க. வா வாழ்த்துறேன், கவனமா வா. எதுக்கு கிறுக்க மாதிரி வர்ற? என்ன நான் உனக்கு அன்பா கண்டிக்கிறேன், அவன் கார் துப்பி விட்டுற மாட்டானா? சொல்லுங்க பாப்போம். போதும்ல? என்ன தெளிவா இருங்க தம்பி. என்ன தம்பி ரொம்ப கேவலப்பட்டு போறீங்களா தம்பி? நாங்க ரொம்ப நம்புறோம், நீங்க பேக்கடி அடிக்கிறீங்க தம்பி. போட என் சொன்னப்ப அந்த ஆளு குஷி ஆனது பிஷி ஆனதுன்னு அந்த ஆளை வச்சுட்டு அந்த ஆளு சாலையோர குப்பையா அள்ளி சாலையோரமாக உன் வீட்டு வண்டி போட இருக்காத மண்டையில. போங்கப்பா, நல்ல விஷயங்களை பகிர்றான், அதை பார்த்து. இப்ப நான் சொன்ன கோபமா தெரியும் உங்களுக்கு, செய்தியா தான் உண்மை. எனக்கு இப்படிதான் சொல்ல தெரியும். திருத்திங்க தம்பி, இப்பதான் வாரிய என்ன அதுக்குள்ளேயே ஒண்ணு ஓரம் விட்டுறாம இருக்கு. உங்களையே குறி வச்சிட்டு இருக்கேன் ஒருத்தன், 4 படம் நடிகர், அதையும் பார்த்துக்கிடுங்க. தேவையெல்லாம் மாட்டிக்கிறான் தம்பி, அவனை செஞ்சு விட்டுறான் பெரிய பணக்காரன். நன்றி.